1 கோடி ரூபாய்க்கு சரக்கு இருக்குது, ஆனால் விற்க முடியல. விற்றா தானே அவர் பணம் கொடுக்க முடியும். மேலும் மேலும் கடனை வாங்கிட்டே இருக்கிறாரு, என்ன செய்யறதுன்னே தெரில. அப்பா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். நான் அவருக்கு சில வழிமுறைகள்லாம் சொன்னேன் சார். அதே மாதிரி ஒரு 3 டிப்ஸ் அவருக்கு கொடுத்தேன். அந்த டிப்ஸு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். அதில் உங்களால் இந்த மாதிரி ஒரு லாக் ஆகிட்டிங்கன்னா அவருக்கு சொன்ன 3 ஸ்டெப் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை எங்கே அவர் மிஸ்டேக் பண்ணார், எப்படி நான் கரெக்ட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்களும் இதை பயன்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவருக்கு நான் என்ன சொன்னேன்னாங்க, ப்ராப்பர் கோலை வந்து டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு. அதாவது நம்மளோட இலக்கை வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணணும். மூணாவது, இந்த பிரபஞ்சத்தை நம்புங்க. இறைவன்கிட்ட ஒரு பால் கொடுக்குறீங்க, இறைவா எனக்கு இதை செஞ்சு கொடுன்னு கேட்குறீங்க. இறைவனை ஃபஸ்ட்டு நம்புங்க. உங்களோட மைண்ட் வந்து ப்ராடாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு வரும். வரும் பொழுது அதை டக்குன்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து மாதமான 5 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு இருக்காரு. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கை பயணத்தில் என்னங்க நமக்கு தேவை? என்னங்க, ஒரு படிப்பு படிக்கணும், இல்லையா ஒரு நல்ல தொழில் அமையணும், இல்லை ஒரு அற்புதமான வேலை அமையணும், ஒரு வீடு வேணும், ஒரு 2 வீலர் வேணும், இல்லை ஒரு கார் வேணும், கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்க பசங்க பொண்ணுங்களுக்கு ஏதாவது தேவைகள், எஜுகேஷன் ப்ளஸ் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்கு சொத்து சேர்த்தணும், அப்பா அம்மாவுக்கு எதாவது செய்யணும், கூட பிறந்தவங்க, மாமனார் மாமியார், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், பிஸ்னஸ் சர்க்கிள், இந்த மாதிரி தாங்க நம்மளோட தேவைகள் இருக்கும். ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு நம்ம ரிட்டையர் ஆகி வீட்டில் உட்காந்துருந்தா கூட எந்த வேலையும் செய்யாமல் நமக்கு பேசிவ் இன்கம் வரணும். அதாவது நம்ம வேலை செய்யணுன்னாலும் நமக்கு வருமானம் வரக்கூடிய சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தணும். இவ்வளோ தாங்க வாழ்க்கையில் தேவை. இதை விட ஏதாவது தேவை இருக்கா? ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? சில பிரார்த்தனைகள், சில நம்பிக்கைகள் வைக்கிறோம். ஒருத்தர் இறைவனை நம்புகிறாங்க, ஒருத்தர் கடவுளை நம்புகிறாங்க, ஒருத்தர் முருகரை நம்புகிறாங்க, ஒருத்தர் இயேசுவை நம்புகிறாங்க, ஒருத்தர் அல்லாவை நம்புகிறாங்க, ஒருத்தர் இயற்கையை நம்புகிறாங்க, ஒருத்தர் பிரபஞ்சத்தை நம்புகிறாங்க. எல்லாமே ஒன்று தாங்க. இந்த எல்லாமே நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி. நம்ம மனதளவில் பாசிட்டிவாக நம்ம கேட்டால் 100% கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது ஒரு சயின்ஸ். ஆனால் ரிசல்ட் என்ன வருது? 2 விதமான ரிசல்ட் வருது. சார் நான் எல்லாமே கேட்டேன் சார், எனக்கு கிடைச்சிது சார், ஆனால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் சார். ரெண்டாவது, சார் நான் கேட்டேன் சார், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கேட்டேன் சார், எனக்கு கிடைக்கவே இல்லை சார், ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். புரியுதுங்களா? 2 விதமான பதில்கள். ஒருத்தருக்கு கிடைச்சிருக்கு, ஆனால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டாவது, அவர் கிடைக்கவே இல்லை, அதனால கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ எங்கேயோ ஒரு லாஜிக் உதைக்குதுங்களா? ஏன் இந்த மிஸ்டேக் நடந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிம்பிள் கான்செப்டு, நமக்கு சரியாக கேட்க தெரியல. நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட, அந்த இறைவன் கிட்ட, அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, அந்த அல்லா கிட்ட, அந்த ஜீசஸ் கிட்ட, நமக்கு அந்த முருகர் கிட்ட சரியாக கேட்க தெரியல. அந்த கேட்குற ஃபார்முலாவில் சில மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதை எப்படி கரெக்ட் பண்ணணுங்கிறது தான் இந்த வீடியோவுடைய தொகுப்பு. ஏன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க.
நிறைய லாஸ் ஆகிடும். நான் சொல்கிற வீடியோலாம் பார்க்குறீங்க, அஃபர்மேஷன் செய்கிறீங்க, செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுறீங்க, ஆனாலும் ரிசல்ட் வரலன்னு சொல்கிறீங்க. ஒரு உண்மை சம்பவத்தை இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பல விதமான பிஸ்னஸ் பண்ணலாம். அவர் என்ன அடாப்ட் பண்ணார், நான் என்ன சொன்னேன், அவர் எப்படி செயல்படுத்தினார், எங்கே மிஸ்டேக் பண்ணாருங்கிற ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. இந்த மூணே விஷயங்கள் நீங்கள் தட்டி தூக்குனீங்கன்னா உங்கள் தேவைகள் என்னவோ 100% கிடைத்தே தீரும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு உண்மை சம்பவம். ஒரு கிரானைட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 50 லட்ச ரூபா கடன் இருக்குங்க. கடன்னா என்ன, மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கியிருக்கிறாரு. அந்த கிரானைட் வந்து சேல்ஸ் ஆகலை. நான் ஸ்டாக் வந்து ஒரு 90 லட்சம் 1 கோடிக்கு ஸ்டாக் இருக்குது. சேல்ஸ் இல்லாதனால அவருக்கு பணம் கொடுக்க முடியல. ஹவுசிங் லோன் வாங்கியிருக்காரு, பையன் படிச்சுட்ருக்கிறான், ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா டோட்டலாக ஒரு 6 மாதம் பிஸ்னஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சு. 1 கோடி ரூபாய்க்கு சரக்கு இருக்குது, ஆனால் விற்க முடியல. விற்றா தானே அவர் பணம் கொடுக்க முடியும். மேலும் மேலும் கடனை வாங்கிட்டே இருக்கிறாரு. என்ன செய்யறதுன்னே தெரில. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்ட்டார். அப்போ எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். நான் அவருக்கு சில வழிமுறைகள்லாம் சொன்னேன். சார், இந்த மூணே வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுங்கள், செல்ஃப் டாக் ப்ராசஸ் வீடியோ பாருங்கள் சார். பார்த்துட்டு அதே மாதிரி ஒரு 3 டிப்ஸ் அவருக்கு கொடுத்தேன். அந்த டிப்ஸு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், டெய்லரிங் பிஸ்னஸ் பண்ணலாம், பியூட்டி பார்லர் வச்சுருக்கலாம், ஒரு ஸ்டேஷனரி ஷாப் வச்சுருக்கலாம், ஒரு வெஜிடபிள் ஷாப் வச்சுருக்கலாம், ஒரு வேறு ஏதாவது சிமெண்ட் பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதாவது ஒரு ஹார்ட்வேர்ஸ் பிஸ்னஸ் பண்ணலாம், புக் ஷாப் வச்சுருக்கலாம், ஏதோ ஒரு பிஸ்னஸ் நீங்கள் செஞ்சிட்ருக்கலாம். அதில் உங்களால் இந்த மாதிரி ஒரு லாக் ஆகிட்டிங்கன்னா இந்த 3 ஸ்டெப், அவருக்கு சொன்ன 3 ஸ்டெப் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை எங்கே அவர் மிஸ்டேக் பண்ணார், எப்படி நான் கரெக்ட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்களும் இதை பயன்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவருக்கு நான் என்ன சொன்னேன்னாங்க, ப்ராப்பர் கோலை வந்து டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு. அதாவது நம்மளோட இலக்கை வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா அவரோட இலக்கு என்ன, அவர் என்ன தெரியுங்களா இலக்கு வச்சார், ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறேன், அப்புறம் எப்படி நான் டியூன் அப் பண்ணேங்கிறது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவருக்கு சொன்னது ப்ராப்பரான டார்கெட் வைங்க சார், ப்ராப்பரான உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு. அவர் உடனே காலையில் கடைக்கு போவார். இப்போ தான் சரக்கு வாங்கணும், 20 லட்ச ரூபா சரக்கு அப்படியே இருக்குது, இது விற்றாவது அவனுக்கு கொஞ்சம் காசு கொடுத்துடலாம், நம்ம ஸ்கூல் ஃபீஸும் கட்டலாம். மேனேஜர் கூப்பிடுவார், டேய் இது ஒரு 50 ரூபா கம்மியாக வந்தாலும் பரவாயில்லடா, விற்கிறதுக்கு என்னன்னு பாருங்கள், பணம் வந்தால் தான் அவனுக்கு ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்துடலாம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீட்டுக்கெல்லாம் பணம் தரணும், உங்களுக்கெல்லாம் சேலரி போடணும், 50 ரூபா கம்மியாக ஏதாவது விற்றுரு, எப்படியாவது இதை விற்கணும், இறைவா இந்த 20 லட்ச ரூபா சரக்கு எப்படியாவது விற்றுருச்சுன்னா 50 ரூபா கம்மியாக விற்றா கூட பரவாயில்ல, இறைவா எனக்கு வழி செய்யு அப்படின்னு சொல்கிறாரு. இது கோலா? இது லாஸ் ஆகுது. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணும்போது நாளைக்கு எனக்கு 10,000 ரூபா வரணும், எப்படியாவது கொடுத்துரு இறைவா அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஐயோ எப்படியாவது வாடகை கொடுத்துடணும், அதுக்கு ஒரு 30,000 ரூபா வேணும், எப்படியாவது எனக்கு செயல்படுத்தி கொடுத்துரு, இந்த ஆர்டர் எனக்கு வந்துடணும், அந்த ஆர்டர் வந்துடணும் அப்படின்னு கேட்காதீங்க. இது இலக்கு கிடையாது. தன் தேவைகளை இலக்காக தயவு செய்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. உங்களோட இலக்கு என்ன? இப்போ அந்த கிரானைட் கடைக்காரோட இலக்கு என்ன? 1 கோடி ரூபாய்க்கு மெட்டீரியல்ஸ் இருக்குது. அப்போ அவர் என்ன இலக்கு வைக்கணும்? இறைவனர்களால் என்கிட்ட 1 கோடி ரூபாய்க்கு மெட்டீரியல்ஸ் இருக்குது, அதை அற்புதமாக சிறப்பாக மற்ற கஸ்டமர்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப நலமாக செயல்படுத்திகிட்டே இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க கோல். எத்தனை பேருக்கு புரியுதுங்க?
நீங்களும் நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? அப்பப்போ என்ன கோல், இன்றைக்கி 10,000 ரூபா வேணும், நாளைக்கு 30,000 ரூபா வேணும், அந்த சீட்டுக்கு 50,000 ரூபா தரணும், அது வந்தால் போதும்னு சொல்லி கேட்டு உங்கள் கோல், உங்கள் டார்கெட்டை சுருக்காதீங்க. சுருக்குனீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த எக்ஸிக்யூஷன், அந்த வேலையை உங்களால் கரெக்டாக செய்ய முடியாது, லாஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் புரிஞ்சிச்சிங்களா? உங்களோட கோலை ஃபஸ்ட்டு வைடனிங்காக வைங்க. உங்கள் திறமை உங்களுக்கு தெரியும், அந்த திறமைக்கேற்ப உங்களோட கோலை நல்லா ப்ராடாக ஃபிக்ஸ் பண்ணி செயல்படுத்துங்க. ரெண்டாவது விஷயம், மனக்காயங்கள், மனக்கசப்புகள், ஆங்ஸைட்டி அதெல்லாம் இருக்கும், நிறையா இருக்கும். அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். இது எப்படி சார் கிளியர் பண்ணலாம்? ஒரு பேப்பர் எடுங்க. அவருக்கு இதே தான் சொன்னேன். ஒரு பேப்பர் எடுத்து என்னென்ன பிரச்சனை எழுதுங்க. சார் பொண்டாட்டி இப்படி இருக்கிறா, மாமனார் இப்படி இருக்கிறாரு, என் மேனேஜர் இப்படி பண்ணிட்டாரு, பிஸ்னஸ் பார்ட்னர் இப்படி செஞ்சுட்டாரு, என் பொண்ணு இப்படி இருக்கிறா, பிஸ்னஸில் வந்து இடத்துக்காரன் தகராறு பண்ணுறான், என்னென்ன இருக்கோ எல்லாமே எழுதுங்க. உங்கள் லைஃப்பில் என்னென்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது எல்லாம் ஒரு பக்கம் எழுதுங்க. ஆப்போசிட் சைடில் இதுக்கு எல்லாம் யார் காரணம் எழுதுங்க, ஒவ்வொன்றா எழுதுங்க. ரிசல்ட் என்ன, இது அவர்கிட்ட கொடுத்துருந்தேன். அவர் என்ன சொன்னார், சார் எல்லாமே நான் பார்த்துட்டேன் சார், என் மனக்காயங்கள், என் மன வருத்தங்கள், என்னோட வருத்தங்களுக்கு முக்கியமான காரணம் எனக்கு பிஸ்னஸ் நடக்கலை சார், பிஸ்னஸ் நடந்திருந்தால் நான் இதெல்லாம் சால்வ் பண்ணியிருப்பேன் சார் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். சரி சார், இந்த பிஸ்னஸை சூஸ் பண்ணது யார்? நான் தான் சார். இந்த இடத்த சூஸ் பண்ணது நான் தான் சார். தொழிலை கற்றுக்கிட்டது நான் தான் சார். மேனேஜரை ஃபிக்ஸ் பண்ணது நான் தான் சார். மெட்டீரியல்ஸ் வாங்கினது நான் தான் சார். இத்தனையும் நீங்கள் செஞ்சுட்டு பிஸ்னஸ் நடக்கலைன்னு சொல்கிறீங்களே, இது சரியா சார் அப்படின்னு கேட்டேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதாவது ஒரு பிஸ்னஸ் நடக்கலை, நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் இருக்குது அப்படின்னா கூட ஏதோ ஒரு வகையில் நம்மளோட செயல்பாடுகள் அந்த இடத்துல சரியாக இல்லை. இதே பிஸ்னஸ் பண்ணுறவன் இன்னொருத்தன் நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்கான், ஏன் என்னால் செய்ய முடியல? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? அப்போ கான்செப்ட் என்னென்னா, நான் அந்த இடத்துல சரியாக செயல்படுத்தலை, என்னால் தான் அந்த இடத்துல சரியாக எக்ஸிக்யூட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தப்பை மற்றவங்களை ப்ளேம் பண்ணுறதை விட்டுட்டு, நான் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry இறைவா, எனக்கு நல்ல அருளை கொடு, நான் சிறப்பாக அற்புதமாக செயல்படுத்துகிறேன், இந்த பொருளெல்லாம் விற்று எனக்கு நிறையா பணம் வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்ருக்கேன், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி ஃபஸ்ட்டு உங்கள் தப்பை உங்கள் மனசுக்கு ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ண வைங்க. இதுதான் ரெண்டாவது ஸ்டெப். புரியுதுங்களா? நீங்களே பிஸ்னஸ் தேர்ந்தெடுப்பீங்க, நீங்களே எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, எல்லாமே செஞ்சுட்டு சேல்ஸ் இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்கள் தானே தேர்ந்தெடுத்தீங்க, அப்போ அது முழு காரணம் நான் தான் அப்படிங்கிறத உங்கள் மனசுக்கு அக்செப்ட் பண்ண வைங்க. ஏன்னா உங்கள் மனசு ஃபஸ்ட்டு கேட்கணும், ஆமாம் நான் தான் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், ஒரு மிராக்கிள் நடக்கும். ஓகேங்களா? மூணாவது ஸ்டெப்பு. இப்போ ரெண்டு ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, உங்களோட இலக்கை பிராண்டாக நல்லா ப்ராடாக மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெண்டாவது ஸ்டெப்பு, மனக்கசப்புக்கள், மனவேதனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணி அதுக்கு யார் காரணம்னு டிசைட் பண்ணி ஒரு ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. இந்த ரெண்டையும் கரெக்டாக செஞ்சீங்கன்னா மூணாவது இந்த பிரபஞ்சத்தை நம்புங்க. இறைவன்கிட்ட ஒரு பால் கொடுக்குறீங்க, இறைவா எனக்கு இது செஞ்சு கொடுன்னு கேட்குறீங்க. இறைவனை ஃபஸ்ட்டு நம்புங்க. நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? சார் 3 நாளாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறேன் சார், 7 நாளாக செஞ்சுட்ருக்கேன் சார், 21 நாள் செஞ்சுட்டேன் சார், எனக்கு எந்த ரிசல்ட்டுமே வரல. அப்போ எந்த ரிசல்ட்டுமே வரலைன்னா பாயிண்ட் நம்பர் 1 and 2 கரெக்டாக நீங்கள் செய்யலை, ப்ராப்பரான கோல் நீங்கள் வைக்கல, உங்களோட மனக்கசப்புக்கள் மனவேதனைகளை நீங்கள் கிளியர் பண்ணல. அதனால நீங்கள் யூனிவர்ஸை நம்பலை, இறைவனை நம்பலை, உங்களை படைச்ச நமக்கு மேலே இருக்கிற சக்தியை நீங்கள் நம்பாமல். ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுங்களா? ஒரு விதையை வந்து சின்ன பையன் நட்டுருவான். டெய்லி போயிட்டு போயிட்டு அந்த விதை வந்து வளரல வளரலன்னு சொல்லி மண்ணை தோண்டி தோண்டி பார்த்துக்கிட்டே இருப்பான். விதை வளருமா? அந்த மாதிரி தான் நம்ம செஞ்சுட்ருக்கோம். 3 நாள் ஆச்சு சார், 7 நாள் ஆச்சு சார், 21 நாள் ஆச்சு சார், இன்னும் விதை வளரலையே சார், எனக்கு எதுவுமே நடக்கலையே சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைவனை, இந்த பிரபஞ்சத்தை, இயற்கையை ஃபஸ்ட்டு நம்புங்க. பாயிண்ட் நம்பர் 1 and 2 பாசிட்டிவாக செயல்படுத்திட்டு மூணாவது இந்த இறைவன் எனக்கு அற்புதமான சூழ்நிலையை கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா மூணாவது ஒரு மிராக்கிள் நடக்கும். என்ன தெரியுங்களா நடக்கும்? ஒரு தைரியம் வரும், ஒரு நம்பிக்கை வரும். இந்த 3 விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா நமக்கு ஒரு தைரியம், ஒரு மன நம்பிக்கை, அந்த மனக்கசப்புக்கள் எல்லாம் கிளியர் ஆகிட்டு புதுசாக ஒரு வழிகள், புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் புதுசாக வரும், புது நபர்கள் வருவாங்க. அவருக்கு என்ன தெரியுங்களா நடந்தது? புதுசாக ஒரு கஸ்டமர் வந்தார். வந்துட்டு சார் இந்த மாதிரி சிட்டி ஃபுல்லாக ஒரு 25 ஷாப் நான் ஓப்பன் பண்ணலான்ட்டு இருக்கேன் சார், எல்லா இடமே எடுத்துட்டேன், கிரானைட் லே பண்ணோம் சார், எனக்கு வந்து இந்தந்த குவாலிட்டி, இந்தந்த குவான்டிட்டி, இந்த கலரில் எனக்கு வேணும்னு சொன்னவுடனே இவர் எல்லா பீஸையும் எடுத்து கொடுக்குறாரு. அப்போ கேட்குறாரு, சார் நல்ல லேயர் இருந்தால் கொடுங்க, ஏன்னா நான் பெங்களூர்லேருந்து வரேன், எனக்கு லேபர்ஸ் தெரியாது, நீங்களே எனக்கு கூட இருந்து எனக்கு லே பண்ணி கொடுத்துருங்க, அதுக்கும் சார்ஜ் வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறாரு. இவர் சரி நம்ம ஃப்ரீயாக தானே இருக்கோம், சரி 20 கடைக்கு ஆர்டர் தராருன்னு சொல்லிட்டு எல்லா மெட்டீரியல்ஸ் எடுத்துகிட்டு கொண்டு போய் இறக்கி அங்கே ஃபிக்ஸிங் பண்ணுறது வரைக்கும் அவருக்கு ஒரு காஸ்ட் பேசிட்டு மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாரு. இவருக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவர் கேட்குறாரு, சார் நீங்கள் என்ன பிஸ்னஸ் சார் பண்ணுறீங்க, 20 கடை எடுத்திருக்கீங்க, என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பண்ணுறீங்கன்னு. இல்லை சார் இது ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஷாப் வைக்கிறோம், ஸோ டோட்டலாக நாங்கள் ஒரு 25 ஷாப் இங்கே பிளான் பண்ணியிருக்கோம், இப்போ 20 ஷாப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இனி ஒரு 1 மந்தில் அப்படின்னோடனே இவர் கேட்குறாரு, சார் எனக்கு ஒரு ஒரு கடையோ 2 கடையோ கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார், நானும் பண்ணுறேன் சார், எனக்கு கொஞ்சம் டெக்னிக்கெலாம் சொல்லிக் கொடுங்கன்னொடனே சரி சார் எவ்வளோ நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, தாராளமாக பண்ணுறேங்கும்போது அவர் ஒரு கண்டிஷன் சொல்கிறாரு, சார் என்கிட்ட பணமெல்லாம் கொடுக்க முடியாது சார், நான் பொருளாக கொடுத்துட்றேன், எனக்கு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி 2 ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறார். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஸோ பாயிண்ட் நம்பர் 1 and 2 and 3 நீங்கள் கரெக்டாக செயல்படுத்துனீங்கன்னா புதிய மனிதர்கள் மூலமாக உங்கள் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? நான் இந்த பிஸ்னஸ்லேயே சம்பாதிக்கணும், இந்த லாட்டை விற்கணும், இதுலேயே நான் சம்பாரித்து இதுலேயே நான் கடனை கட்டணும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உங்கள் கோலை ப்ராடாக வைங்க.
இறைவனர்களால் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் தொகை, என்னோட நிலுவைத் தொகையை சிறப்பாக செலுத்தக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? இந்த பொருளெல்லாம் விற்கணும், நான் கடனெல்லாம் கட்டணும் அப்படி கேட்காதீங்க. ஸோ உங்களோட மைண்ட் வந்து ப்ராடாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு வரும். வரும் பொழுது அதை டக்குன்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து மாதமான 5 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு இருக்காரு. புரியுதுங்களா? இப்போ ரீசெண்டாக ஒரு 1 மந்த் முன்னே பேசினார், சார் ஃபர்தராக இன்னும் ஒரு 2 ஷாப் எடுத்திருக்கேன் சார், நம்ம கிரானைட் கடையிலேயே ஆர்டர் பண்ணி அங்கேயும் ஒரு ஷாப் நான் வச்சுட்டேன் சார், இப்போ டோட்டலாக 4 ஷாப் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். புரியுதுங்களா? அப்போது நம்ம மனசில் ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் தெளிவாக நம்மளோட கேட்குற தேவைகளை அற்புதமாக நீங்கள் கேட்டிங்கன்னா நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்தே தீரும். ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னேன்? சார் எனக்கு கிடைச்சிருச்சு, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். காரணம் என்னென்னா உங்களோட பிரார்த்தனை சரியாக இல்லை. சார் கிடைக்கவே இல்லை, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். அதுக்கும் காரணம் உங்கள் பிரார்த்தனைகள் சரியாக இல்லை. அங்கே டியூனப் பண்ணுங்கள். ஸோ இந்த 3 விஷயங்களை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். 100% நீங்கள் எந்த தொழில் வேணால் செய்யுங்க, எந்த வேலை வேணால் செய்யுங்க, சூப்பராக அதுக்குண்டான வருமானங்கள், செயல்பாடுகள். இன்கேஸ் அந்த பிஸ்னஸே உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா கூட புது வகையான பிஸ்னஸ் உங்களை நோக்கி வரும். அதுலேருந்து தாராளமாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். கடன் தொகைகள், நிலுவைத் தொகைகள் எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணிடலாம். உங்கள் மனசுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமையுங்கிறது தான் என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். சிறப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.